வங்கக்கடலில் உருவாகியுள்ள ditwah புயல் இலங்கைக்கு வடகிழக்கு கிழக்கு பகுதியை நோக்கி மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த விரிவான விளக்கத்துடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மபிரியா. பத்மபிரியா, இனி உங்களிடம்.
வணக்கம் பிரகாஷ், நேயர்களுக்கு வணக்கம். ditwah புயல் தற்பொழுது இலங்கையின் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில இருக்கு. அதாவது இந்த பகுதியில இருக்கு. இது இன்னும் அடுத்த சில மணி நேரங்கள்ல, அதாவது ஒன்று அல்லது ஒரு இரண்டு மணி நேரங்கள்ல இது நாகப்பட்டினத்திற்கு அருகில் வந்துவிடும். அதாவது ஓப்பன் சீஸ்ல வந்துடும், கடற்கரைக்கு அருகில் வந்துடும். கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரமாக ditwah புயலானது நிலத்திலேயே இருந்தது. தற்பொழுது அது கடலுக்கு வரப்போகிறது. ஏற்கனவே நிலத்தில் இருந்து மழையை கொடுத்து விட்டதால் தற்போது அது வீக்கான புயலாக மாறியிருக்கிறது. ஆனால் அடுத்த சில மணி நேரங்கள்ல அது நாகப்பட்டினத்திற்கு அருகில் கடலுக்குள் வரும்பொழுது அது தான் இழந்த வேகங்களை மீண்டும் பெறப்போகிறது, மீண்டும் வலுவடைய போகிறது. இதனால தமிழகத்திற்கு இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, புயலினுடைய நகர்வு எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் அடுத்து பார்க்கலாம். தற்பொழுதைய சூழல்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ட்ராக் படி பார்த்தோம்னா ditwah புயலானது இன்றைக்கு இலங்கைக்கு வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில இருக்கு. இது தற்பொழுதைய சூழல் வரைக்கும் புயலாகவே முப்பத்து ஐந்து நாட்ஸ் வேகத்தை இது வைத்திருக்க வைத்திருக்கிறது. இது அடுத்த சில மணி நேரங்கள்ல நாகப்பட்டினத்திற்கு அருகில் வரப்போகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக நாகப்பட்டினத்திற்கு அருகில் வந்து இன்று முழுவதுமே அது கடலிலேயே நிலை கொள்ள போகிறது. அதாவது அது ஏற்கனவே வீக்கான புயலாக மாறிவிட்டது. அதாவது புயலா இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அது சேகரித்து வைத்திருந்த மழை மேகங்களை இது இழந்து விட்டது. அதனால அது சற்று வலுவிழந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு அது கடல் பரப்பிற்கு வரும் பொழுது இன்று முழுக்க நாளை அதிகாலை வரைக்குமே அது நாகைக்கு அருகில்தான் அது நிலை கொள்ள போகிறது. மேலும் மழையை வந்து அது உற்பத்தி செய்ய போகிறது. உற்பத்தி செய்துவிட்டு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக நாளை காலையில அதிகாலையில ஆரம்பிச்சு அது நகர தொடங்கும். எப்படி என்றால் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில சென்னையை மையமாக வைத்து அது நகர தொடங்கும். கடலுக்குள்ள அது நகர போறது கிடையாது. அது நிலத்தை உரசியவாறே அது நகரப்போகுது. அப்படி உரசும் பொழுது கடலோர மாவட்டங்கள் அனைத்துமே மழையை பெறப்போகின்றன. குறிப்பாக இது நாளை வந்து நாகப்பட்டினத்தில் இருந்து விலகி நகரும் பொழுது புதுச்சேரிக்கு அருகில் வந்து அது வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தற்போது தெரிவிக்கின்றனர். இது இலங்கையில வந்து புயலாகவே இருந்தாலும் இது த நாகையிலிருந்து வலுப்பெற்றாலுமே புதுவைக்கு அருகில் காற்று வந்து காற்று முறிவு ஏற்படும். அங்க இருக்கக்கூடிய வெர்டிக்கல் விண்ட் ஷியர் என்று சொல்வார்கள். புயல் புயலுக்கு ஏற்ற காற்று சூழல் இல்லாத பட்சத்துல அது அங்கு காற்று முறிவு ஏற்பட்டு புயலில் இருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வலுவிழந்தால் அது எங்குமே கரையை கடக்காமல் சென்னையை நோக்கி சாதாரண ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ டிப்ரெஷனாகவோ அது சென்னைக்கு அருகில் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புயல் என்றால் அது எங்கு கரையை கடக்கும் என்ற கேள்விதான் அடுத்து எழும். தற்பொழுதைய சூழல்ல புயல் வலுப்பெற்றால் இது சென்னைக்கு அருகில் வந்து சென்னையில் க கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அது புதுச்சேரியில் வலுவிழந்தால் அது சென்னை மற்றும் புதுச்சேரி இடையில குறிப்பாக குறிப்பாக ச புதுச்சேரிக்கு அருகில வந்து அது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஐஎம்டி படி பார்த்தோம்னா அது சென்னையை ஒட்டியே அப்படியே நெல்லூருக்கு செல்வதாக தான் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அடுத்து வரக்கூடிய சூழல்ல காற்றினுடைய திசையும் புயலினுடைய வேகத்தையும் பொறுத்து அது கரையை கடக்கும் இடம் இன்னும் துல்லியமாக நமக்கு தெரிய வரும். தற்பொழுதைய சூழல்ல சென்னை மற்றும் புதுவை இடையில புயல் கரையை கடக்கலாம், இல்லை என்றால் சென்னையை ஒட்டியே நகர்ந்து அது நெல்லூருக்கு சென்று விடலாம். இதுதான் புயலினுடைய நகர்வு. இதனால நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கு ஹாட்ஸ்பாட் என்று பார்த்தோம் என்றால் அது நாகப்பட்டினம் மற்றும் டெல்டா பகுதிகள் தான் இன்றைய ஹாட்ஸ்பாட் பகுதி. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல ditwah புயலானது வங்கக்கடலுக்கு வந்துவிடும், வந்து வலுப்பெறும். ஏற்கனவே அதனுடைய கிழக்கு மற்றும் தென் பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் தீர்ந்து விட்டன. இப்பொழுது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தான் நீடித்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்றைக்கு வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை பகுதிகளில் கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று காலையில இருந்தே விடாத மழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது டெல்டா பகுதிகளில். இன்றைய முழுக்க ditwah புயலானது டெல் டெல்டா மற்றும் நாகப்பட்டினத்திற்கு அருகில் இருப்பதால இன்றைய முழுக்கவே டெல்டா பகுதிகளும் நாகப்பட்டினம் பகுதிகளும் குறிப்பாக திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் பகுதிகளிலையும் மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சென்னையில எப்ப மழை தொடங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை ditwah புயலானது நகர தொடங்கும். அப்படி தொடங்கும் பட்சத்துல சென்னையில மழை பொழிவு தீவிரமடையும். இன்றைய காலையில பார்க்கும்போது ஒரு மிதமான விட்டு விட்டு சாரல் மழை, சில சமயங்கள வெயில் கூட வந்து போகுது. ஆனால் சென்னை மக்கள் இன்று இரவில் இருந்து சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இரவில் இருந்து கடலோர மாவட்டங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை போன்ற பகுதிகள், காரைக்கால் போன்ற பகுதிகள் எல்லாம் இன்று மழை இன்று இரவில் இருந்து தீவிரமடைய போகிறது. குறிப்பாக கேடிசிசி பகுதிகளில் இன்று இரவு தீவிரமடையக்கூடிய மழைகள் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை வரைக்கும் நீடிக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படி என்றால் இன்று இரவில் இருந்தே மக்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நாளை விடுமுறை நாட்கள் என்பதால மக்கள் கடற்கரைக்கு செல்வதோ இல்லை வேற இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதையோ சற்று தவிர்க்க வேண்டும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர்.
இன்றைக்கு பார்க்கும் பொழுது டெல்டா பகுதிகள் தான் ஹாட்ஸ்பாட். ஆனால் நாளை வந்து சென்னை தான் ஹாட்ஸ்பாட் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இப்போ தரை காற்றானது எப்படி இருக்கும்? மழை வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கஜா வர்தா போன்று இது வந்து ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் கிடையாது. ditwah புயல் ஏற்கனவே அது வலுவிழந்து விட்டது. சற்று வங்கக்கடலில் வந்து வலுப்பெற்றாலும் அது நிலத்தை ஒட்டியவாறே தான் நகரப்போகிறது. அப்போ நிலத்தை ஒட்டியவாறே அது நகரும் பொழுது அது மழை மேகங்களை இழக்கக்கூடும். அப்போ அது காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலாக இருக்காது, அது மழையை கொடுக்கக்கூடிய புயலாக தான் இருக்க போகிறது. குறிப்பாக முப்பதாம் தேதி அது சென்னைக்கு அருகில் வரும் பொழுது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளும் புதுச்சேரி போன்ற பகுதிகளும் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிய வாய்ப்பிருக்கிறது. தரைக்காற்றும் வந்து மணிக்கு அறுபதில் இருந்து சில சமயம் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும். இதனால தற்பொழுதே கடலோர மாவட்டங்களையும் சென்னையிலையும் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அதனால கடற்கரைக்கு செல்வதை மக்கள் வந்து தவிர்த்திருக்க வேண்டும். ஆக மொத்தம் நம்ம இந்த ditwah புயலை வந்து பார்க்கும் பொழுது இது தற்பொழுதைய வரைக்குமே புயலாகவே இருக்கிறது. ஆனால் இது அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல இது கொஞ்சம் கொஞ்சமாக வங்கக்கடலுக்கு வந்து தீவிரமடைந்து டெல்டா பகுதிகளையும் நாகப்பட்டினத்திலையும் இன்று நல்ல மழையை கொடுக்க போகிறது. சென்னைக்கு இன்று இரவில் இருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்குமே மழை வந்து நீடிக்க போகிறது. குறிப்பாக இது கடலோரத்தை ஒட்டியே நகர போறதால கடலோர மாவட்டங்களில் மழை கிடைக்கும். சில சமயங்கள்ல மேற்கு மாவட்டங்களையும் உள் மாவட்டங்களையும் மழை கிடைக்க, சேலம் வரைக்குமே மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாளை சென்னை மற்றும் கடலோர மாவட்டங்களில் கனமழை, அதி கனமழை, மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. புயலினுடைய நகர்வை பொறுத்து இது எங்கு கரையை கடக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக மொத்தம் இதுதான் நமக்கு ditwah புயல் குறித்து தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். பிரகாஷினி, நீங்கள் தொடரலாம்.
ditwah புயலின் நகர்வுகள் குறித்தும் இதனால் எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பது போன்ற பல்வேறு விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.